இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த் தமிழ் நியூ புக்கில் இருக்க டேர்ம் டூவில் இருக்க இயல் ஒன்று தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மூதுரை. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மூதுரை. கல்விக்கு எல்லை இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும். கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம். இதான் நுழையும் முன்னில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டுக்கு போயிடலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோர் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது தான் இந்த மூதுரையில் ஔவையார் சொல்லியிருக்காங்க நமக்கு. மூதுரை எழுதினவங்க ஔவையார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் நாடு. மாசறனா குற்றமில்லாமல், சீர்தூக்கின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம்னா நாடு. அடுத்து பாடலோட பொருள். மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டோட பொருளை படிச்சுட்டா அந்த பாட்டை வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? பாட்டோட பொருளை படிச்சுக்கோங்க. அதனால் மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு பார்த்த ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடத்தெல்லாம் சிறப்பு அப்படின்னு மூதுரை வாயிலாக ஔவையார் சொல்கிறாங்க. அடுத்ததான் நூல்வெளி. இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். நூலோட ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. மூதுரையில் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. ஓகேவா? நூல்வெளியில் என்னென்னா, இம்மூதுரையோட ஆசிரியர் ஔவையார். அவங்க இன்னும் சில நூல்கள் இயற்றியிருக்காங்க. அந்த நூல் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படிங்கிறதான் மூதுரையோட மீனிங். சிறந்த அறிவுரைகளை கூறுறதுனால இந்நூலுக்கு மூதுரை அப்படிங்கிற பெயர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்நூலில் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. இந்த நூலில் முப்பத்தோரு பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?
இது வந்து மனப்பாட பாட்டு. ஸோ கண்டிப்பாக பொருளை படிச்சுட்டு இதை படிங்க, இந்த பாட்டு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்ததாக மதிப்பீடு. மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடம் கூட்டல் இடம் கூட்டல் எல்லாம். மாசற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் குற்றமில்லாதவர். அடுத்ததான் சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். அதுக்கப்புறமா துன்பம் வெல்லும் கல்வி. நுழையும் முன் கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. கற்றபடி நடக்கிறது தான் அந்த அழகை பெறுவதற்கான வழி. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார்ப்போற்ற வாழ்வோம். அடுத்ததான் பாட்டுக்குள்ளே போயிடலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதனையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். இந்த பாட்டை எழுதினவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற பாட்டை எழுதினவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பாட்டோட ஃபஸ்ட்டு பேராகிராஃபும் கடைசி பேராகிராஃபும் படிச்சுக்கோங்க. இது ஃபுல்லாகவே ஈஸியாக தான் இருக்குது. ஒரு டைம் ரீட் பண்ணிவிட்டு படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக சொல்லும் பொருளும். தூற்றும்படி, இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர். இந்த மாற்றாருங்கிற வேர்டை வேர்டை நல்லா படிச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா மாற்றார் அப்படிங்கும்போது நமக்கு ஆப்ஷனில் பகைவர் அப்படிங்கிறதும் கொடுப்பாங்க. பகைவருங்கிறத சில பேர் சூஸ் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் மாற்றார்னா மற்றவர் அப்படிங்கிறத கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. நெறினா வழி, வற்றாமல்னா குறையாமல். ஓகேவா? அடுத்ததான் பாடலின் பொருள். நாம் நூல்களை கற்றதோடு இருந்துவிடக்கூடாது, கற்றதன் பயனை மறக்கக்கூடாது, நம் நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது, நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது, பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது, பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது, பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது.
தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும். சோம்பலை போக்கிட வேண்டும். பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக மேலான அறிஞர் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நூல்வெளி. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். ஓகேவா? அடுத்ததான் மதிப்பீடு. மாணவர்கள் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. அதுக்கப்புறமா உரைநடை உலகம். கல்வி கண் திறந்தவர். கல்வி கண் திறந்தவர்னா காமராஜரை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். ஓகேவா? கல்வி நுழையும் முன் படிச்சுட்டு தான் படிக்கணுமா? கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். ஸ்டார்டிங் அந்த காலத்துலலாம் ஆசிரியர்களோட வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். அதுக்கப்புறமா நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதுக்கப்புறமா ஆசிரியரோட வீட்டுக்கு டெய்லி போய் போய் கல்வி கற்றுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர் கற்பித்தனர். மூணாவது ஸ்டேஜு பொதுவான ஒரு இடத்துல உட்கார வச்சு மாணவர்களுக்கு ஆசிரியர் கல்வி கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள். இதுதான் இன்றைய பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டும் பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். இதுவும் வந்து நம்ம ஃபுல்லாக படித்தா தான் இதில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குன்னு தெரியும். ஓகேவா? இதில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குன்னா, சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிங்களா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிச்சிடறேன். முக்கியமான பாயிண்ட்ஸை மெதுவாகவும் ஒரு ரெண்டு மூணு டைம் சொல்கிறேன். ஓகேவா? என்னடா தம்பிங்களா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள்.
அப்படியா, உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லாரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். ஓ, படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். நிகழ்வு ரெண்டில் பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றமடையும், எனவேதான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கிறோம். நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணி இருக்கிறோம். குழந்தைங்க நீங்கள் எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் இந்த பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார். ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி. ஓகேவா? அடுத்ததான் நிகழ்வு மூணு. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியேற்ற அவரை அழைத்தனர். பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியேற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். அனைவரும் பதற்றமடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். அதுக்கப்புறமா நிகழ்வு நாலு. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள் என்றார். மழைக்காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றார் அதிகாரி. அப்போது இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாது. கல்வித்துறையோட விதிப்படி மூன்று மைல் தூரத்துக்கு ப மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் அந்த பக்கத்தில் வேற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கிடையாது என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள் நீங்கள் இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? அவர்தான் கல்விக்கண் திறந்தவர். கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால், இது முக்கியம், கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராஜர் ஆவார். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு பாராட்டுறவர் தந்தை பெரியார். ஓகேவா? அதுக்கப்புறமா காமராஜரின் சிறப்பு பெயர்கள் பாக்ஸ் கண்டென்ட் இது படிக்கணும். பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். அதுக்கப்புறமா காமராஜரோட கல்வி பணிகள். காமராஜர் வந்து முதலமைச்சராக பதவியேற்கும் போது ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி அப்படின்னு கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். பள்ளிகளில் மாணவர்கள் ஏற்றத்தாழ்வின்றி படிக்கிறதுக்காக சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவரும் காமராஜர் தான். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவை புதிதாக தொடங்கினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜரே ஆவார். காமராஜரோட கல்வி பணிகள் என்னென்னா, காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்றப்போ ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருந்துச்சு. அந்த தொடக்க பள்ளிகள் எல்லாத்தையும் உடனடியாக திறந்தார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்கிறதுக்காக மதிய உணவு திட்டம், ஏற்றத்தாழ்வின்றி படிக்கிறதுக்காக சீருடை திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். பள்ளியோட வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தினார். மாணவர்கள் வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்காக இன்ஜினியரிங் காலேஜஸ், மெடிக்கல் காலேஜஸ், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், டீச்சர் ட்ரைனிங் காலேஜஸ் ம இதெல்லாம் இதெல்லாம் வந்து தொடங்கினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களையும் தொடங்கியிருக்கார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜரே ஆவார் அப்படின்னு இந்த லெசன் முடியுது. அதுக்கப்புறமா காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள், இது வந்து பாக்ஸ் கண்டென்ட் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. மதுரையில் இருக்க பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியது. யாருக்கு? காமராஜருக்கு. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம் ரெண்டுமே அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. வருஷந்தோறும் காமராஜரோட பர்த்டேவான ஜூலை ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுது. ஓகேவா? இந்த லெசன் இதோட முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா மதிப்பீடு. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. கோடிட்ட இடங்கள். குழந்தைகளை பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். குழந்தைகள் வந்து பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டம், ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டம். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். அடுத்து பார்க்க போகிறது நூலகம் நோக்கி. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பர். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் தான் உள்ளது. அப்போ ஆசியாவிலேயே முதல் பெரிய நூலகம் எங்கே இருக்குதுன்னா சைனாவில் இருக்குது. ஓகேவா? இந்த லெசனில் வந்து நான் முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ம் ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான். இது தரைத்தளத்தோடு இது தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். ஓகேவா? தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதோட பரப்பளவு எட்டு ஏக்கர். அதுக்கப்புறமா தெரிந்து கொள்வோம். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சைனாவில் இருக்குது. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சைனாவில் இருக்குது. இரண்டாவது பெரிய நூலகம் தான் நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா ரா அரங்கநாதன் நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ரா அரங்கநாதன் தான் நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் தான் இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? அதுக்கப்புறமா ஒவ்வொரு தளத்துலேயும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எட்டு தளத்துலேயும் தரைத்தளத்தில் என்ன இருக்குது, அடுத்து இருக்க எட்டு தளத்தில் என்னென்ன இருக்குன்னு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை ஒரு டைம் சும்மா இதில் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை படிக்கலாம்.
தரைத்தளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. அவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்கான பிரைலி நூல்கள் உள்ளன. கேட்டறிய ஒளிவடிவ நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் உள்ளனர். இங்கு பிரைலி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் உள்ளது. படியெடுக்கும் வசதியும் உண்டு. அப்போ தரைத்தளத்தில் பிரைலி நூல்கள். அதுக்கப்புறமா நகரும் படிக்கட்டில் ஏறி முதல் தளத்துக்கு போகிறாங்க. முதல் தளத்தில் குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி தான் இந்த முதல் தளம். குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. எங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில். சிறுவர் மட்டுமல்ல, அனைவரின் மனத்தையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. இந்த முதல் தளத்தில் இருபதுக்கு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த முதல் தளத்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டு உள்ளன. மற்றும் பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. இங்கே என்னென்னா இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிற நாடுகள்லேருந்து சே திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்களும் இந்த முதல் தளத்தில் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா அப்படியே ஒரு ஒரு தளமாக பார்த்துட்டு கடைசியாக ஏழாம் தளத்துக்கு போகிறாங்க. ஏழாம் தளத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. இங்கு பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாக்க வைக்க பாதுகாத்து வைக்கப்பட்டு உள்ளன. இதே தளத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன. ஏழாம் தளத்துக்கு போயிடுறாங்க. ஏழாவது தளத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. இங்கு பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. இதே தளத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன. ஓகேவா? இங்கு அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்கள் உள்ளன. மின் நூலகமும் உள்ளது. அனைத்து துறை சார்ந்த தரமான மின்னூல்களும் மின் இதழ்களும் உள்ளன. எங்கன்னா ஏழாம் தளத்தில். அதுக்கப்புறமா ஒவ்வொரு தளத்துலையும் என்ன இருக்குங்கிறது தான் இந்த பாக்ஸ் கண்டென்ட். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள். தரைத்தளத்தில் சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள். முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஓகேவா? ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். எட்டாம் தளத்தில் கல்வி தொலைக்காட்சி, நூலகத்தின் அலுவலக பிரிவு. ஓகேவா? இத்தரைத்தளத்துலேருந்து எட்டு அடுக்குகளில் என்னென்ன இருக்குங்கிறத இந்த பாக்ஸில் படிச்சிட்டோம். அதுக்கப்புறமா நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர் தான் அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர் தான் அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறமா சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. ஓகேவா? அதுக்கப்புறமா இன்னொரு பாயிண்ட், எங்கள் ஊரில் நூலகம் இல்லையே என்ன செய்வது? அதற்கு தான் தமிழக அரசு நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. நூலகம் இல்லாத ஊர்களில் தான் தமிழக அரசு நடமாடும் நூலகம் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே. ஓகேவா? இந்த நூலகம் நோக்கியில் இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா இலக்கணம், இன எழுத்துகள். இன எழுத்துக்கள் சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுண்டு. இவ்வாறு ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்களாகும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதில் ஒற்றுமை ஒன்று. இவ்வாறு ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். ஆறு வல்லின மெய்யெழுத்துக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் தான் திங்கள். இதில் இங்குங்கிறது என்ன? மெல்லின எழுத்து. அதுக்கடுத்து காங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். இடையின எழுத்துக்கள் என்னென்ன? எரல, வழல. இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். அதுக்கப்புறமா மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஆக்கு குறில் ஆக்கு நெடில் ஆ இணை எழுத்து, குறில் ஈக்கு நெடில் ஈ இணை எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். ஐங்கிற எழுத்துக்கு நமக்கு உயிரெழுத்தில் குறில் எழுத்து கிடையாது. ஐங்கிறது நெடில் எழுத்து. ஸோ I அப்படின்னு முடியும் போது ஈ அப்படிங்கிற சவுண்டோட முடியுதான். அதனால் ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அவ் என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும். அவ் அப்படின்னு சொல்லும்போது ஊ அப்படிங்கிற சவுண்டோட முடியுதா, அதனால் அவ் என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. சொல்லில் எப்போதுமே உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. அளபெடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். நார்மலாக ஒரு சொல்லில் உயிரெழுத்து வந்து சேர்ந்து வராது, அந்த குறிலும் நெடிலும் சேர்ந்து வராது. அப்படி வந்துச்சுன்னா அது அளபெடை சொல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அளபெடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் ஓ ஓதல், தூ உம், தழி ஈ. இதெல்லாம் அளபெடைன்னு பார்த்தோமா. அதில் தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. இணை எழுத்து இல்லாத எழுத்து ஆயுத எழுத்து தான். அதுக்கப்புறமா மதிப்பீடு. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் கண்ணில். எப்படி கண்ணில் வந்தது? மஞ்சள், ஃபஸ்ட்டு மஞ்சளில் இஞ்சு அப்படிங்கிறது என்ன? ஞென நமன மெல்லினமா, சாங்கிறது கசட தபர, அந்த சாங்கிறது வல்லினம். ஸோ அதோட இனம் இதில் வந்துடுச்சு. ஸோ மஞ்சள் வந்து மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம் பெற்ற சொல். வந்தான்லேயும் அப்படி தான், நங்கிறது மெல்லின சொல், தாங்கிறது வல்லின சொல். ஸோ இந்த சொல்லையும் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம் பெற்றிருக்கு. தம்பிங்கிறதுல இம்முங்கிறது மெல்லினம், பி அது வந்து பாவரிசையா, ஸோ இது வந்து வல்லினம். தம்பிங்கிறதுலையும் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெற்றிருக்கு. கண்ணில் மட்டும்தான் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறலை. ஏன்னா இன்னு மூணு சுழி இன்னோட இணை எழுத்து என்ன? ஞ நம்மனன்னு படித்தோமா? இன்னுக்கு கசட டா, கண்ணுக்கு பக்கத்தில் இங்கே கண்டம் அப்படின்னு வந்ததுன்னா அந்த எழுத்து கரெக்டு. கண்ணில்னு வந்ததுனால இதில் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறவில்லை. அடுத்ததாக தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான் கரெக்டாக இருக்கா? நண்டு கரெக்டாக இருக்குது, வண்டு கரெக்டாக இருக்குது, வென்றான் அப்படிங்கிறது கரெக்டாக இல்லை. ஏன்னா இன்னுங்கிறது ரெண்டு சுழி இன்னு, ரெண்டு சுழி இன்னு, ரெண்டு சுழி இன்னு வந்து மெல்லினத்தில் ஞ நமனன்னு வருதா? அதுக்கு வந்து வல்லினத்தில் கசட தபர ர வந்து பெரியரா தான் நமக்கு வரணும், வல்லினத்தில் பெரியரா தான் வரணும். இங்கே இடையினம் ராவை கொடுத்துருக்காங்க. ஸோ இடையினம் ராவை கொடுத்ததுனால இது தப்பு, இந்த வேர்டு தான் தப்பு. இங்கே பெரிய ரா, அதாவது வல்லினத்தில் வர ரா வந்ததுன்னா இந்த வேர்டு கரெக்டாக இருக்கும். ஸோ தவறான சொல் வென்றான். அதுக்கப்புறமா மொழியை ஆள்வோம். யாதானும் நாடாமல் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. குறள் எண் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்றுநாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறு. பழமொழி நானூறை இயற்றியவர் முன்றுறை அரையனார். அதுக்கப்புறமா காமராஜ், இங்கே பாருங்கள், இந்த இது காமராஜர் பிறந்த நாளை என்னவா நம்ம கொண்டாடுறோம்? கல்வி வளர்ச்சி நாள். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் தினம். அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் நாள். விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் நாள். ஓகேவா? அதுக்கப்புறமா இந்த பத்தியை படிங்க. காமராஜரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாகத்தான் வந்தோம்.
அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் விற்றுட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சு தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதனை கேட்டதும் மாடி ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை ரசீது அப்படின்னா பற்றுச்சீட்டு அம்மா உங்களிடம் காட்டிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராசர் மனம் நெகிழ்ந்தார். அது கீழே கொஷின்ஸ். காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் சிறுவன் சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் நேர்மை பண்பை விளக்குகிறது. மறுநாள் குழந்தைகள் வந்ததுடன் காமராசர் மனம் நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தனர்? ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறதுக்காக வந்தாங்க. ஓகேவா? அடுத்துதான் கலைச்சொல் அறிவோம். கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இ புக். மின் நூலகம்னா இ லைப்ரரி, மின் நூல்னா இ புக், மின் இதழ்கள்னா இ மேகசின். இன்றைக்கி சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் டேர்ம் டூவில் இருக்க iyal one பார்த்தாச்சு. நாளைக்கு டேர்ம் டூவில் இருக்க iyal two பார்க்கலாம். ஓகேவா? Thank you.